நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல ஒரு நன்னெறி கதைன்னே சொல்லலாம். அரசன் ஒருவன் தனது படை வீரர்களோட காட்டுக்கு வேட்டையாட போயிட்டுருக்காரு. அப்போது அவருக்கு பசிக்குது. திடீர்னு பசி வந்துருச்சு. சுற்றுமுற்றும் பார்க்குறாரு, எதுவுமே கிடைக்கல. வேணா தூரமாக ஒரு குடிசை தெரியுது. அங்கே போய் நம்ம ஏதாவது பசிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே போகிறார். குடிசை நோக்கி போனதுமே, நான் பசியோடு இருக்கேன், எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறார். அங்கிருந்த முனிவரும் அரசரை பார்த்துட்டு, நீ யார் அப்படின்னு கேட்குறார். நான் இந்த நாட்டோட அரசன்னு பதில் சொல்கிறார். அதற்கு முனிவர் சொல்கிறாரு, நீ யாருன்னு தானே நான் கேட்டேன், உன்னது பதவி பற்றி நான் ஏதாவது கேட்டேனா? வேறொரு நாட்டு அரசன் உன்னை வந்து வென்று இந்த நாட்டை கைப்பற்றிட்டா நீ அரசன் இல்லை, இது உனக்கு முதல்ல தெரியுமா? இப்போ மீண்டும் அதே கேள்வி கேட்குறேன், உண்மையிலே நீ யாருன்னு கேட்குறார். அரசனின் மனதில் உண்மையில் நீ யார் என்ற கேள்வி லேசான சலனத்தை உண்டு பண்ணிடுச்சுன்னே சொல்லலாம். ஆனாலும் அரசன் பசியின் காரணமாக, சுவாமி பசியின் காரணமாக நான் களைப்பாக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் ஏதோ தத்துவம் பேசி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்றார். இந்த வேலையில முனிவரின் சீடன் ஒருவன் முனிவருக்கு பல வகைகளை கொண்டு வந்து முனிவரை வணங்கி பழக்குடையை கொடுத்துட்டு போறார். அரசனை கண்டுக்கவே இல்லை. நாட்டுக்கே அரசனா இருக்கேன், இவன் தன்னை வணங்காம போறானேன்னு நினைச்சிட்டு அரசன் முகம் இறுகி போயிடுச்சு. முனிவரும் அவன் கொண்டு வந்த பழத்துல ஒன்றை ஒன்றை கூட அரசனிடம் கொடுக்கவே இல்லை. முனிவருக்கு தனக்கு பழங்கள் கொடுக்க மனம் இல்லை போலன்னு நினைச்ச அரசர் அங்கிருந்து கிளம்பலான்னு முடிவு பண்றார். முனிவர் வந்து அரசனை பார்த்து, எனது சீடனுக்கு உன்னை பற்றி தெரியாது, அதனால் உன்னை வணங்காமல் சென்று விட்டான். உண்மையில் யார் நீ என்பதை தெரிந்து கொள்வது நல்லது என்று சொல்லிவிட்டு பழங்களை சாப்பிட கொடுத்தார். அந்த நேரத்தில் அங்கே ஒரு வீரன் அவசரமாக குதிரையில வரான். அரசே, நம்ம கோட்டையை பகை மன்னர்கள் சூழ்ந்து கொண்டுட்டாங்க, தலைநகர்ல போர் நடந்துட்டு இருக்கு, வாருங்கள்னு பதபதப்போட சொல்றான். அரசனுக்கு இப்போ பசி காணாமலே போயிடுச்சு. குதிரையை நோக்கி ஓடுறார். முனிவர் அவனை தடுத்து பழங்களை சாப்பிடும்படி கூறினார். சுவாமி, நான் இப்போது அமைதி இழந்து தவிக்கிறேன், என்னை விட்டுடுங்க, நான் கிளம்பணும்னு முயற்சி செய்கிறார். முனிவர் அரசனை தடுத்து நிறுத்தி, முதல்ல சாப்பிடு, களைப்பை போக்க சிறிது நேரம் ஓய்விடு, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு முனிவர் அறிவுரை சொல்றார். முனிவரின் கனிவான வார்த்தைகள் கட்டளை போல் அவனை தடுத்து நிறுத்தியது. அரசனும் பழங்களை சாப்பிட்டு பதட்டம் நீங்கி அமைதியாகிறார். களைப்பின் காரணமா மரநிலையில உறங்கிறாரு. திடீர்னு கண் விழித்தது, வேகமா எழுந்து நிற்கிறார். சுவாமி, எப்படியோ என்னையே அறியாமல் நான் தூங்கிட்டேன், இப்போ நான் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன், எனது நாட்டுக்கு நான் போகணும்னு சொல்றார். முனிவர் அரசரிடம், நான் இந்த நாட்டின் அரசன், நான் பசியோடு இருக்கிறேன், நான் அமைதியை இழந்து தவிக்கிறேன், நான் அறியாமல் தூங்கிவிட்டேன், இப்போது நான் புத்துணர்ச்சி புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன், இப்படி எத்தனையோ விதத்தில் நான் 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 என்று பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறாய். இத்தனை நான் சொன்னாயே, இதுல எந்த நான் உண்மை? உண்மையில் யார் நீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்கிறார். அமைதியாக நிற்கிற அரசனிடம், உடலோ உள்ளமோ உணர்வோ நான் அல்ல, நான் என்பது உண்மையில் ஆன்மா மட்டும்தான். உனது வாழ்வின் அன்றாட விஷயங்களான மக்கள், நாடு, போர், வெற்றி, தோல்வி என்பதெல்லாம் தற்காலிகமாக இருக்கிற விஷயங்கள். உயிர் உள்ளவரை மட்டும் அதற்கு பயன் இருக்கும். நீ யார் அப்படின்னு அறிஞ்சுக்கணும்னா ஆன்மீக வாழ்வில வெற்றி அடைவதை வாழ்வின் குறிக்கோளாக எடுத்துக்கோன்னு அறிவுரை சொல்றார்.
முனிவர் சொன்னபடி வாழ்வில் வந்து போகும் பொருட்கள் எதுவும் நிரந்தரமே கிடையாது. நிரந்தரமானது உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் தான் உள்ள தெளிவோட அரசன் அங்கிருந்து கிளம்புறான். முனிவரோட வார்த்தைகள் அரசனின் உள்ளத்துல உள்ளது யார் என்னன்னு தேட வழிவகுத்தது. அரசன் அன்றிலிருந்து தான் யார் அப்படிங்கிற தேடலை ஆரம்பிச்சான்.